ரொம்ப நாளாகவே ஆட்டுக்குடல் வாங்கணும்னு யோசித்து யோசித்து கடைசியாக நாங்கள் ஆட்டுக்குடல் வாங்கிட்டோம். இது இங்கே ஒமானில் வாங்கினது தான்.
வாங்க
ஆனால் நம்ம ஊர்ல எல்லாம் ஆட்டுக்குடல் வாங்கும்போது அதுக்கு கூட அந்த டியூப் மாதிரி இருக்கக்கூடிய எல்லா குடலுமே கிடைக்கும்.
ஆ
ஆனால் இங்கே அதோட பெருங்குடல் மட்டும்தான் கிடச்சிச்சு. இந்த ஆட்டுக்குடலை வச்சு காரசாரமான முறையில் ஒரு தொக்கு தான் செய்ய. அதுக்காக நாலு பச்சை மிளகா, ஆறு பல் பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி, பத்து சின்ன வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பல்லாரி தான் கட் பண்ணி வச்சிருக்கோம்.
போகிறோம். ஒரு ரெண்டு முதல்
முதல்ல நம்ம ஆட்டுக்குடலை வாங்கிட்டு வந்ததும் அதை வெந்நி தண்ணியில் முக்கி அதுக்கு மேலே இருக்க கருப்பு கலர் தோலை எல்லாம் இலக்கி தள்ளிடணும். ஆனால் நாங்கள் வாங்கிட்டு வந்ததுமே வெந்நீல போடாமலேயே அதோட தோலை இலக்கிட்டோம்.
ஆனா
அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால நீங்கள் வெந்நீல முக்கி தோலை எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் அதை வேக வச்சுட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்ததை வேக வச்ச தண்ணியிலே மஞ்சள் பொடி சேர்த்து திரும்பவும் வேக வச்சுட்டு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச மிளகாய், பல்லாரி, சின்ன உள்ளி, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வேக விட்டுறணும்.
கை பச்சை
இந்த ஆட்டுக்குடல் ஊரில் இருக்கும்போது எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு தருவாங்க. இதை வந்து கூட்டாவும் வைக்கலாம், அல்லாமல் வரட்டியும் எடுக்கலாம். இந்த ஆட்டுக்குடலை சாப்பிடுவதால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகப்படுமா. ஆட்டுக்குடல் வந்து நம்ம செரிமான மண்டலத்தை கூட மேம்படுத்தக்கூடியது. அதே மாதிரி யாருக்காச்சும் வந்து வயிற்றுல புண்ணு இருந்துச்சுன்னா அவங்க ஆட்டுக்குடல் சாப்பிட்டாங்கன்னா அந்த வயிற்று புண்ணை கூட சரிப்படுத்துமா. இப்போ இந்த ஆட்டுக்குடல் பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலாவும் சேர்த்திருக்கேன். இந்த ஆட்டுக்குடல்ல விட்டமின் பி டுவெல் இருப்பதால மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் ரத்த சோகையை தடுக்கிறதுக்கும் இது உதவுது. அதனால இந்த ஆட்டுக்குடலை வாரத்துக்கு ஒரு முறையாவது எல்லாருமே சாப்பிடணும். இப்போ இதுக்கு கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடியும் சேர்த்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடியும் கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதை நல்லா மூடி போட்டு வேக விட்டுடலாம். இந்த தண்ணி எல்லாம் வத்தி வாரது வரைக்கும் நல்லா வேகட்டும். இது இந்த ஆட்டுக்குடல்ல இருக்கக்கூடிய விட்டமின் பி டுவெல் நம்மளோட தலைமுடி, கண், கல்லீரல், சர்மம் இது எல்லாத்தையுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பயன்படுது. நமக்கு நார்மலாகவே தெரியும் கால்சியம் சத்து நம்மளோட பல்லுக்கும் எலும்புக்கும் எவ்வளவு தேவை அப்படின்னு. இந்த ஆட்டுக்குடல்ல கால்சியம் சத்து அதிகமாக இருக்கதால செல்கள், திசு இதில் இருக்க பிரச்சனையை கூட சரி செய்யறதுக்கு இந்த ஆட்டுக்குடல் பயன்படுதான். எப்பவும் அம்மா கையால் செய்யக்கூடிய ஆட்டுக்குடல் வறுவல் தான் சாப்பிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆட்டுக்குடல் தொக்கு செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துடலாம். எந்த குழம்புமே இல்லாமல் இந்த தொக்கை மட்டும் வச்சு காரசாரமாக சூப்பராக சாப்பிட்றலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஆட்டுக்குடல் வச்சு வறுவல் செஞ்சு சாப்பிட்டீங்களா, குழம்பு வச்சு சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் நினைப்பாங்க ஆட்டுக்குடல்லாம் ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு. நம்ம நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி சமைச்சதுக்கப்புறம் எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் ஆட்டுக்குடல் வறுவல் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். Thank you friends.